Channel நாங்கள் சொன்ன மாதிரி Bangalore to Salem Indigo flight tickets கொடுத்தாச்சு. அதுக்கு யார் யார் வந்தாங்கன்னு நீங்களே பாருங்கள், அது பின்னாடி வருவோம். சரி, Bangalore to Salem என்னதான் டிக்கெட் ஃபேர்? மேக்ஸிமம் 800லேருந்து 800 ருபீஸ் ஸ்டார்டிங்லேருந்து 3000 4000 வரைக்கும் indigo ஃபேர் இருக்கும். ரெண்டாவது ஏர்லைன்ஸோட ஷெடியூலை கம்மி பண்ணியிருக்காங்க. ஆமாம், பெங்களூர் ஷெடியூலை கம்மி பண்ணியிருக்காங்க, சென்னை ஷெடியூலும் நெக்ஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஹைதராபாத் ஷெடியூல் வந்து ஒன் ஷெடியூல் கம்மி பண்ணியிருக்காங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது பேசஞ்சரோட கெப்பாசிட்டி பொறுத்து தான் ஏர்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதும் லோ பண்ணுறதும் ஏர்லைன்ஸோட முடிவு தான். நாம் எதுவும் பண்ண முடியாது. இப்போ உதான் ஸ்கிரீனில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ரெண்டு ஏர்லைன்ஸ், ஒன்று ஏர் இந்தியாவுன்னு சொல்லக்கூடிய அலையன்ஸ், ஏர் இந்தியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது indigo ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. Bangalore to Salem and Salem to Bangalore, இது உதான் ஸ்கிரீனில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நம்ம சொல்லணும்னா அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா, அலையன்ஸ் ஏன் கண்டினியூவாக கேன்சல் பண்ணுறாங்கன்னா, அவங்கள செக்டார் வந்து ஷெடியூல் வந்து சரியாக போட்டாலும் ஏர்லைன்ஸோட டெக்னிக்கல் இஷ்யூ இந்த மாதிரி வர்றதுனால அவங்க ஏர்லைன்ஸ் வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இன்னைக்கு 18/9/2024 அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து கிளம்பாம 12:20க்கு கொச்சின் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி 1:20க்கு பார்த்தீங்கன்னா சேலம் வந்து, சேலத்துலேருந்து Bangalore, Bangalore to Salem, Salem to Cochin, evening செட்டாராக கொச்சின் மாற்றிருக்காங்க. பாப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வெரைட்டிஸ் வெரி என்கிட்ட வாங்கி கட்டிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். Is a Bangalore to Salem Indigo flight போனதும் ஆல்மோஸ்ட் flight ஃபுல்லுங்க. 78 சீட்டு பார்த்தீங்கன்னா 78மே flight fulling. Is the morning பார்த்தீங்கன்னா போர்டிங் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி தேதி 18/9/2024. Almost the flight fulling of Salem. Please and travel Salem. Is கும்பகோணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சேலம் ஏர்போர்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு. Chill Bro Channel. Salem விமான நிலையத்தில் indigo ஆப்ரேட் பண்ணுறான்னு தெரியும். Bangalore to Salem Indigo flight full ஆகலை, ஃபுல் ஆகலைன்னு சொல்லி கமெண்ட் வருது. மேக்ஸிமம் 78 சீட் இருக்குது, அதாவது 78 சீட் இருக்குது. 78 சீட்டும் flight ஃபுல்லு. அதாவது இன்றைக்கி 18/9/2024 இன்றைக்கி நான் Bangalore to Salem travel பண்ணுறேன். அது என்ன காரணத்துக்காக உங்களுக்கே தெரியும். நான் ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுக்குறோம், அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 78 சீட்டுமே டிக்கெட்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஓவர் ஃபுல் மாதிரி கேள்விப்பட்டேன். அதாவது என்னென்னா 78 சீட்டுக்கு மேலே எக்ஸஸாக ஃபுல்லாகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் Bangalore to Salem indigo வில் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். Thank you வாட்சிங் வீடியோ.
வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னா Chill Bro Channel பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்குன்னு தனியாக சேனல். அது மட்டும் இல்லாமல் சேலம் ஏர்போர்ட்டை பற்றி மட்டும் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து Chill Bro Channel போடுவாங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ Chill Bro Channel பார்த்தீங்க அப்படின்னா Bangalore to Salem பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வாய்ப்பு நாங்கள் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் indigo ஏர்போர்ட்டு மாலை காலை இரு வேளையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த indigo flight பார்த்தீங்கன்னா இயக்குனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு Chill Bro சேனலுக்கு நன்றி நன்றி.
ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் எவ்வளோ இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது என்னுடைய செகண்ட் flight experience.
Okay, இதுக்கு முன்னாடி எந்த ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க?
TrueJet Chennai to Salem, Chennai to Salem.
True jet. இது true jet எங்கேருந்து ட்ராவல் பண்ணீங்க? எந்த destination? Chennai to Salem. அப்போ இருந்ததுக்கும் இப்போ சேலம் ஏர்போர்ட்டுக்கிறதுக்கும் நீங்கள் என்ன மாறுதல் பார்க்குறீங்க?
நிறைய டிஃப்ரென்ஸ் மாறி இருக்கு.
ஓகே, இப்போ சேலம் ஏர்போர்ட்டுக்கு நியூ டெஸ்டினேஷனை எந்த ஃப்ளைட்டை நீங்கள் விரும்புறீங்க? எந்த டெஸ்டினேஷனுக்கு போகணும் புதுசாக? எந்த கண்ட்ரிக்கோ இல்லை டிஸ்ட்ரிக்கோ இல்லை திருச்சி இல்லை மதுரை இல்லாட்டினா ஹைதராபாத்துக்கு இப்போ இருக்க மாதிரி கோவா இந்த மாதிரி கேட்குறீங்களே, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்? இப்போ திருப்பதி வேணுமா, சீரடி வேணுமா, கோவா வேணுமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன அலைன்ஸ் மூணு இதுக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் இன்னும் வந்து நம்ம திருப்பதி, சீரடி, கோவா, ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு அவங்க ஏர்லைன்ஸ் கொடுக்கணும் சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Salem Airport பற்றி இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனால் கொஞ்சம் ஃபாரின் அந்த மாதிரி போனால் கூட நல்லாயிருக்கும்.
Okay, thank you. உங்கள் பேர்?
என் பேர் சுஹைல்.
ஓகே, எப்படி நீங்கள் ஜில்ப்ரோ உங்களுக்கு தெரியும்?
நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தேன்.
பார்த்தீங்க, எவ்வளோ நல்லா இருக்கு உங்களுக்கு? யூஸ்ஃபுல்லாக இருக்கா Salem Airport பற்றி
மேக்ஸிமம் Salem Airport பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது.
டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு?
எல்லா எந்தெந்த ஊருக்கு flight போகுது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்கிறாங்க.
ஓகே, நீங்கள்
புதுசாக இருக்குது. இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற வீடியோலாம் மேக்ஸிமம் யாரும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் வந்து இந்த சேனல் நான் அதிகமாக பார்க்குறேன். ஏர்போர்ட்டுக்குள்ளே இன்சைடில் என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறேன். அதிகமாக
உங்களுக்கு ஃப்ளைட்னா எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் போனதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் வந்து சில் ப்ரோனால போகிறது கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா ஆர்வமாக இருக்கீங்க.
ஏன்னா நம்ம தனியாக போனோம்னா தனியாக போவோம். ஆனால் இப்போ சில் ப்ரோங்கிறப்போ தெரிஞ்ச நம்ம ஊர் பசங்க ஒரு 4-5 பேர் சேர்ந்து போகிறதுனால ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஓகே, வேறு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க? நியூ டெஸ்டினேஷனை எந்த டெஸ்டினேஷன் ஆரம்பிக்கணும் flight? New destination Salem to.
சேலம்ல சேலம்லேருந்து கோவா, மேபி, ஏன்னா நிறைய பேர் போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதுனால கோவா விரும்புகிறோம்.
டூரிஸ்ட் பிளேஸாக கோவா ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் கண்டிப்பாக செய்வோம். பேசுங்க, உங்கள் பேர்?
என் நேம் ஸ்ரீதர். ஜில் ப்ரோ வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலாக வந்துட்டு Salem Airport பற்றி நிறைய பிளாகர்ஸ் வீடியோ போட்டுருக்காங்க. மற்ற பிளாகர்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வராங்கன்னா அன்னைக்கு டேட்டில் நடக்கிற காட்சிகள் மட்டும் தான் கவர் பண்ணுவாங்க. பட் ஜில் ப்ரோ மட்டும்தான் வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனலாக ஃபாலோ பண்ணுறாங்க Salem Airport பற்றி. என்னென்ன டிபார்ச்சர் இருக்குது, அரைவல் இருக்குது, கேட்டரிங் ஃபெசிலிட்டியில் என்னென்ன ப்ரைஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ப்ரொஃபஷனலாக ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அது. அப்புறம் வந்து நல்லா தான் சொல்றாங்க, ப்ரொஃபஷனலாக ஃபாலோ பண்ணுறாங்க ஏர்போர்ட் விஷயம். மற்ற பிளாகர்ஸ்லாம் வருவாங்க, அவங்க வர அன்னைக்கு நடக்கிற காட்சியை பதிவு பண்ணிட்டு போயிடுவாங்க, அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. பட் ஜில் ப்ரோல மட்டும்தான் வந்துட்டு ரெகுலராக ஏர்போர்ட் பற்றிட்டு ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களோட இந்த இதில் நான் வின் பண்ணி இப்போ ஃப்ரீ டிக்கெட் வாங்கியிருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் flight ஜேர்னி எனக்கு. Any question?
Okay, Bangalore airport உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? சவுத் இந்தியாவில் எவ்வளோ ஏர்போர்ட் இருக்குது?
இப்போதான்.
சவுத் இந்தியாவில் சென்னை கேட்டீங்க, மேக்ஸிமம் திருச்சி கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
அதை விட்டு நாங்கள் பெங்களூர் கொடுத்தோம். பெங்களூர் ஏன் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம பின்னாடி சொல்லுவோம்.
ஆமாம்.
ஆனால் உங்களுக்கு பெங்களூர் வந்து ஜெர்னியாகவும் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா, இல்லை Bangalore Airport உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதான் ஃபர்ஸ்ட் டைம் Bangalore Airport வரேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க Bangalore Airport மிகப்பெரிய இன்டர்நேஷனல் ஹப்னு கேட்டு சொன்னாங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரேன் நான். Let's see the experience.
Okay, new டெஸ்டினேஷனை எந்த டெஸ்டினேஷனுக்கும் சேலத்தை வந்து ஆப்ரேட் பண்ணலாம்?
இங்கேருந்து பாம்பே, டெல்லிக்கு அப்படி பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஏன்னா அதான் ரொம்ப லாங் ஜேர்னி.
ஓகே
அப்படி போட்டால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹைதராபாத் வந்து கொஞ்சம் திருப்திகரமாக இருக்குது. பாம்பே, டெல்லி அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிஸ் கனெக்ட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, thank
நான் ஜில்ப்ரோ சேனல் எப்போ ரொம்ப வேந்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆகஸ்ட் 15 அப்போ வந்துட்டு இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ரேலி போயிட்டு இருந்துச்சு கோயம்புத்தூர் சூலூர் ஏர்போர்ட்டில். அப்போ flight பறந்தப்ப நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அந்த வீடியோ வேறு எந்த சேனல் போடவே இல்லை.
ஆமாம்,
அதாவது நீங்கள் மட்டும் தான் போட்டீங்க.
ம்,
அப்போ ரொம்ப வேந்த இந்த அளவுக்கு தகவல் திரட்ட முடியும்னா அது ஈஸியாக தகவல் கிடைக்க வாய்ப்பு கிடையாது உங்களுக்கு. கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு போட முடியும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு பேஷனட்டாக இருக்கீங்க இந்த ஃபீல்டில். அதுக்காக சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
Okay, thank you.
Thank you Jai.
வணக்கம், உங்கள் பேர்?
சேலம் ஏர்போர்ட்ல போய்
ஹலோ ஹாய், என் நேம் வந்து விக்னேஷ். நான் சேலத்துலேருந்து வரேன்.
ஓகே,
இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சில் ப்ரோ சேனல் பிரதர் அவங்களுக்கு வந்து நான் ஒரு thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து flight ல போகணும்னு எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. ஸோ வந்து நான் சில் ப்ரோ சேனல் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதோடைய ஒரு தீவிர ஃபேன் வச்சுக்கோங்களேன். சில் ப்ரோ சேனல்லேருந்து வந்து எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது flight ஐ பற்றி. நம்மளால் வந்து அதை வந்து தனியாக வந்து ஒரு நியூஸ் பேப்பரையோ நியூஸ்லையோ எங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ அதிகமாக நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் தான் யூஸ் பண்ணுறோம். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா சில் ப்ரோ சேனல் அப்படின்ட்டு ஒரு ஐடி இருக்குது. அது நம்ம சேலத்தை பற்றியான நிறையா எப்படி ஒரு flight எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணிக்கு கிளம்புது அப்படின்ற பற்றி ஃபுல்லாக வந்து நம்ம சில் ப்ரோ சேனலில் போடுறாங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சில் ப்ரோ சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எங்களை வந்து Bangalore To Salem வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுடைய சொந்த அமௌண்ட் போட்டு ஃப்ரீ டிக்கெட்டில் வந்து எங்களை ஒரு 7 பேர் எங்களை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு thank you. First time நான் flight ல போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மீண்டும் வந்து நீங்களும் வந்து flight ல போகணுன்னா சில் ப்ரோ சேனலை வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுடைய வீடியோஸை வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுங்கள். நீங்களும் வந்து எங்களை மாதிரி ஒரு நாள் நீங்களும் வந்து flight ல போகலாம். Thank you.
Chill bro channel நான் first alliance thanks பண்ண பார்த்துட்டு நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். ஒரு வாட்டி அவங்க இது பண்ணாங்க, flight டிக்கெட் ஃப்ரீயாக கூட நான் ஒர்க் பண்ண சொல்கிறேன். ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறாரு. Thank you so much. எல்லாரும் சில் ப்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hello hello.
இல்லை, இப்போ சேலம் வர நிமிஷம் வந்துட்டேன். ஏர்போர்ட்டுக்கு Bangalore Salem வரணும்.
Yes, Krishnan. As I tell me, I saw this six passengers எல்லாம் 6 பேர் வந்தீங்களா?
வேலையை போனாங்க. வந்து பண்ணி.
Yes, I tell me. Yes, it's already checking, sir, going to a flight as a bus.
அதுதானே?
Yes, it's almost the flight is a full. It's a Indigo. மக்களே பார்த்துக்கோங்க, flight ஃபுல்லாகல ஃபுல்லாகலன்னு சொல்கிறீங்களே, இங்கே பாருங்க, ஜூ பண்ணி காட்டுறேன். ஆல்மோஸ்ட் the flight ஃபுல்லுங்க. Sorry sir. Yes, welcome back. ஏங்க இங்கே பார்த்துக்கோங்க, flight ஆல்மோஸ்ட் the ஃபுல்லுங்க. சரி, டிக்கெட்ஸ் வேணுமா? Bangalore To Salem திருப்பி வேணுமா? என்ன ரீசன்னால உங்களுக்கு Bangalore To Salem வேணும்? அடுத்ததுன்னா ஒரு flight டை புக் பண்ணிடுவாங்க. பசங்க எல்லாமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. Okay.
அதுதானே?
Yes, it's almost the flight is a full. Is a Indigo. மக்களே பார்த்துக்கோங்க, flight ஃபுல்லாகல ஃபுல்லாகலன்னு சொல்கிறீங்களே, இங்கே பாருங்கள், ஜூ பண்ணி காட்டுறேன். ஆல்மோஸ்ட் the flight ஃபுல்லுங்க.
You turn.
Take a photo. ஆனால் இங்கே இறங்கும்போது ரொம்ப ஜெர்க்காகும், இறங்கும்போது ரொம்ப ஜெர்க்காகும். அந்த பக்கம் வியூ நல்லா தெரியும்.
அது அவுட்ரு விண்டோ கிளியராக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஸ்லோ ஆகுது, ஸ்லோ ஆகுது.
கிசால சொல்வது கண்ணு.
இது ஓமலூர் பாது. சரி, தரும இது மேட்டூர் ரோடு, மேட்டூர் ரோடு, மேட்டூர் போகிறோம்ல அந்த ரோடு. ரயில்வே அந்தாண்ட இருக்கு, அந்தாண்ட ஓமலூர்.
தாமலாபுரம்.
மோத்தானே தாம்பரத்தில் இருக்குடா flight.
அது தாமலாபுரம்.
You are taking a landing video, right?
அதான் கமலாபுரம் கமலாபுரம்.
பாரு, சவுண்ட் வருது பாரு, ஜெர்க்காகும் பாரு.
லேண்டிங்.
பாரு பாரு, டப்புன்னு சவுண்ட் வருது பாரு. இது நல்லா இருக்கு பாரு. இது சவுண்டு நல்லா இருக்கு பாரு.
நிறைய பேர் திரும்பி இருக்காங்க.
ஏன்டா பில் அடிச்சு பிரேக் பிடிச்சி போனா கொஞ்சம் பேர்.
ஒரு போயிட்டு ஒரு சைடு ஒரு போயிட்டு திருப்பி திரும்ப.
ஐயா ஐயா
அதான் நல்லா இருக்கும். வளைஞ்சி கொண்டு போய் அந்த சேலம் காட்டும் போது கரெக்டாக இருக்கும்.
ஏன் போதும். நம்ம இதெல்லாம் 1.5 GB வரும் ஒரு வீடியோ. 5 நிமிஷம் வீடியோ எடுத்தாலும் 1.5 GB வந்துடும்.
டேட்டா அன்லிமிட்டட் தானே?
அன்லிமிட்டடா? எங்க நாசமா போறாங்க, ஏமாத்துறாங்க.
சேலம்
கரப்பன் தொல்லை தாங்க முடியல. இவ்வளோ பெரிய ரன்வேலையா நம்ம இறங்கணும்? இல்லை, போயிங் இறங்குமா? இறங்காதுல்ல, பத்தாது.
இறங்கும்.
பத்தமா? போயிங் இறங்குற அளவுக்கு ரன்வே இருக்கா? பரவாயில்லையே.
ஓ, இதில் கொண்டு போய் இருக்கலாம் பார்த்தா கடைசி அதில் தெரியல பைலட்டுக்கு.
अब आप मोबाइल फोन्स का इस्तेमाल कर सकते हैं। सीट बेल्ट साइन बंद होने और विमान के रुकने तक आप अपने स्थान पर बैठे रहें। कृपया सामान कक्ष सावधानी से खोलें। You may now use your mobile phones. We request you to please remain seated until the seat belt sign has been switched off. Please be careful while opening the overhead bins, as items may have moved during the flight.
We are waiting
Yes,
What's your name? What's your name?
sure.
I have just
We don't talk with the check on Salem.
Oh, I see.
We are in the runway.
But you already switched your phone off.
Yeah, I just Yes, just landed.
Oh, so you're landing there. Looks like a big airport, huh?
Not
Flight almost is ஃபுல்லுங்க. Is 78 seat capacity இருக்குது. ஆனால் 78 சீட்டு இருந்தாலுமே 78 சீட்டுமே பார்த்தீங்கன்னா flight வந்து Bangalore to Salem full and சென்னைஸும் ஃபுல்லாக தான் வந்துட்டு இருக்கு. பஸ்ஸு தானே வெளியில் இருக்குது.
வணக்கம். இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போயிருக்கேன். அதோட கனவு நிறைவாயிடுச்சு. அதுக்கு காரணமான ஜில் ப்ரோ அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவருடைய எல்லா நல்ல எண்ணங்களும் பூர்த்தி அடையணும். சேனல் மேலும் வளரணும். நிஜமாக சொல்கிறேன், இந்த சேனலில் மட்டும்தான் ஏர்போர்ட் பற்றின நியூஸ்லாம் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக வரும். மற்ற சேனல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. தம்பி எப்போதும் பிளாகர்ஸ் வருவாங்க, அவங்க வர அன்னைக்கு நடக்கிற காட்சிகள் பதிவு பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இவர் சேனலை நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதுவும் Salem Airport மாதிரி ஒரு ரிமோட் லொக்கேஷன் ஏர்போர்ட்டுக்கு இந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக தேவை. அந்த பணிகளை வந்து நம்ம நண்பர் செம்மணி செஞ்சுட்டு இருக்காரு. மேலும் கண்டிப்பாக வளரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
First time airport flying experience ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் எப்போ கிடைக்குதுன்னு தெரில. பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சில்ப்ரோ சேனலுக்கு thanks.
நான் ஒரு சின்ன
ஓகே.
So வணக்கம் வணக்கம் சேனல். ஸோ Bangalore to Salem வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து வாய்ப்பளித்த யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றி. My name is Arunkumar from Salem.
Start. ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಚಿಲ್ಬ್ರೋ ಚಾನಲ್ ಬೆಂಗಳೂರಿಂದ ಸೇಲಂಗೆ ಪ್ರಥಮ ಇದರ indigo ಫ್ಲೈಟಲ್ಲಿ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸು. ತುಂಬ thanks. Chill bro ಚಾನಲ್ನ ಲೈಕ್ ಮಾಡಿ, ಶೇರ್ ಮಾಡಿ.
Kindly like, subscribe and share the channel. Salem மாதிரி ஒரு ரிமோட் லொக்கேஷன் ஏர்போர்ட்டுக்கு அட்டென்ஷன் ரொம்ப முக்கியம். அது வந்துட்டு இந்த சேனலில் மட்டும்தான் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்துட்டு எல்லாருக்கும் நல்லா பயனுள்ளதாக கண்டிப்பாக வந்து.